எங்கிருந்து நீ வந்தாயோ கோடீஸ்வரா, எங்கள் நெஞ்சினில் நிறைந்து நின்றாயே கோடீஸ்வரா. நிதம் எங்கள் நினைவுகள் உந்தன் அருளலையில் சங்கமம் கோடீஸ்வரா. இது எங்கள் ஆன்ம கீதம் அன்பே கோடீஸ்வரா. கோடீஸ்வராய நமக. வணக்கம். எல்லாம் வல்ல சர்வேஸ்வரன் அந்த கோடி பகவான் அருளால் எனக்கு ஒரு ஞானப்பரிசு கிடைத்தது. எனக்கு ஒரு ரத்தின குவியல் கிடைத்தது. எனக்கு கிடைத்தற்கரிய பொக்கிஷம் அந்த கணக்கன்பட்டியார் என்ற மூட்டை சுவாமி என்ற சிவஞான வள்ளல் என்ற பொக்கிஷம் எனக்கு கிடைத்தது. அது என் வாழ்நாள் பூராவும் நான் மறக்க முடியாத ஒரு மாபெரும் பொக்கிஷமாகும். நானே மறந்தாலும் எனது ஆன்மா அதை மறக்க முடியாது. அது என்னுடைய உடலோடு பின்னி பிணைந்தது.
கடவுள் கடை கண் பார்த்தால் கவலையெல்லாம் தீரும். கண்ணிமைக்கும் நேரத்தில் காலம் நல்லதாகும். கடவுள் கடை கண் பார்த்தால் கவலையெல்லாம் தீரும். கண்ணிமைக்கும் நேரத்தில் காலம் நல்லதாகும். கடவுள் கடை கண் பார்த்தால் கவலையெல்லாம் தீரும். ஆ ஆ ஆ ஆ. இடர்கள் தீர வேண்டும், இன்பம் சேர வேண்டும். இடர்கள் தீரவே.
அவருடன் நான் பழகிய அந்த வசந்தகால நினைவுகளின் மலரும் மலர்கள் ஒவ்வொன்றாக எனக்கு நினைவிற்கு வந்து கொண்டே இருக்கின்றன. அவ்வப்பொழுது தோன்றுகின்ற அந்த மலரும் நினைவுகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள மிகவும் ஆவலாக இருக்கின்றேன். நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதாவது 1995ஆம் வருஷம் பிப்ரவரி மாத வாக்கில் நான் முதன் முதலில் மூட்டை சுவாமி அவர்களை தரிசனம் பண்ணேன். தரிசனம் பண்ணப்போ உங்களுக்கு சொன்னேன் பார்த்தீங்களா, அதாவது வந்து அந்த வீடே இல்லாத வீடு மாதிரி ஒன்று இருந்தது. அங்கே தான் நான் வந்து மூட்டை சுவாமி அவர்களை முதன் முதலில் தரிசனம் பண்ணேன் அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா. அப்போ கூட நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதாவது அந்த காம்பவுண்டு மாதிரி இருக்கும். அந்த காம்பவுண்டுக்கு பின்னால் மூட்டை சுவாமியோட சகோதரர் மகள் வந்து எட்டி பார்த்தாங்க. அந்த பெண்மணியோட மூட்டை சுவாமி, நமது ஞான வள்ளல் சிவஞான வள்ளல் மூட்டை சுவாமி அவர்கள் பேசிக்கிட்டு இருந்தார் அப்படின்னு சொன்ன பார்த்தீங்களா, அதெல்லாம் எனக்கு ஞாபகம் வருது. இப்போ அந்த புகைப்படங்கள் ஒன்று ரெண்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இதெல்லாம் ஏன் காமிக்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த சிவஞான வள்ளல் மனிதன் என்ற போர்வையிலே, மனிதன் என்ற பிறவியாக பிறவி எடுத்து மனிதன் என்ற போர்வையை போர்த்தி கொண்டு ஒரு பாமரன் போல வாழ்ந்து அவர் ஒரு பகவானாக இருந்தார் அல்லவா? அந்த பகவானது உறுப்பினர்களை, குடும்பத்து உறுப்பினர்களை, அவருடைய மனித பிறப்பின் குடும்பத்து உறுப்பினர்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதனால்தான் நான் இந்த புகைப்படங்களை எல்லாம் உங்களுக்கு காண்பிப்பதற்கு ஆவலாக உள்ளேன். அப்புறம் இன்னொரு மலரும் நினைவு என்னன்னு கேட்டீங்கன்னா, 2010ஆம் வருஷம் வாக்கில் நானும் எனது மனைவியும் வந்து கணக்கன்பட்டி போனோம். நாங்கள் போய் சேர்ந்தப்ப ஈவினிங் மாலை ஒரு 6:30 இருக்கும். அப்படியே அங்கே போனாலும் பொழுது போகிறதே தெரியாது. ஏன்னா அங்கே வந்து அது அந்த சிவஞான வள்ளல் அவருடைய அவர் உட்காந்துருக்கப்ப நம்ம உட்காந்துருக்கப்ப ரெண்டு பேரும் உட்காந்துருக்கப்ப நமக்கு பொழுது போகிறதே தெரியாது. ஆச்சா, மணி வந்து இரவு, நாங்கள் இப்போ எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தோம். மற்ற மக்களும் வந்தாங்க, நாங்களும் வந்தோம். நான் என் ஒய்ஃபு மற்ற சுற்றில எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தோம். ஒரு 10 மணி ஆயிடுச்சு. நைட்டு நாங்கள் அங்கே தங்குறதா தான் இருந்தோம். இரவு ஒரு 10 மணி இருக்கும். 10 மணி இருக்கப்ப அங்கே வந்து பக்கத்தில் வந்து ஒரு வீடு இருந்தது. அது மோகன் ஐயா வீடாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த வீட்டிலேருந்து ஒரு அம்மா வந்தாங்க. அந்த அம்மா வந்து நம்ம Moottaiswami ஐயாட்ட, சாமி உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொண்டு வரட்டுமா அப்படின்னாங்க. அதுக்கு Moottaiswami ஐயா வாய் திறந்து எதுவும் பதில் சொல்லலை. அதுக்கு சம்மதத்தின் அறிகுறியாக தலையை மட்டும் அசைச்சாங்க. உடனே அந்த அம்மா வந்து அந்த வீட்டுக்குள்ளே போய் சாப்பாடெலாம் வச்சு தயிரெல்லாம் எடுத்துகிட்டு வந்து தயிர் சாதம்லாம் வச்சு காய்கறிலாம் வச்சு Moottaiswami ஐயாவுக்கு கொடுத்தாங்க. Moottaiswami ஐயா அதை ஞானவள்ளல் ஐயா நல்லா ஓரளவு திருப்தியாக சாப்பிட்டாரு. சாப்பிட்டு முடிச்ச உடனே அப்படியே அவரோட பரிபாஷையில் ஏதோ பேசிக்கிட்டு இருந்தார். பேசிகிட்டு இருக்கப்ப திடீர்னு அவர் சொன்னார், ஏங்க அந்த ஏமா அந்த வடபுறம் போய் தென்புறம் திரும்புகிறப்ப கிழக்கு பார்த்தாப்புல இருக்கே, அது யார் தோட்டம்னு தெரியுமா உனக்கு அப்படின்னாரு. அது அந்த அம்மாவுக்கு அவரை தான் கேட்குறாங்கிறது அந்த அம்மாவுக்கு தெரியல. அப்புறம் அவர் கூப்பிட்டு சொல்கிறாரு பாருங்க, ஞானவள்ளல் ஐயா கூப்பிட்டு சொல்கிறாரு, சாப்பாடு கொடுத்த தாயி உன்னை தான் கேட்குறேன் அப்படிங்கிறாரு. இப்போ இந்த விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த கருத்துக்கு வாங்க. என்ன கருத்து நான் சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, சித்தர்கள் ஞானிகள் எல்லாம் அவங்களுக்கு வந்து நம்ம ஒரு டீ வாங்கி கொடுத்தா கூட அந்த நன்றியை மறக்க மாட்டாங்க. யுகம் யுகமாக ஞாபகம் வச்சுருப்பாங்க. மறு ஜென்மம் எடுத்து வந்தா கூட இந்த அம்மா எனக்கு சாப்பாடு போட்டுச்சு, இவன் எனக்கு டீ வாங்கி கொடுத்தான் அப்படிம்பாங்க. அந்த அளவு அவங்களுக்கு நன்றி உணர்ச்சி இருக்கும். அதாவது அவங்க வந்து சித்தர்கள் எல்லாம் வந்து உணர்ச்சிகளுக்கு கட்டுப்பட்டவர்கள் கிடையாது. இருந்தாலும் அதை மனிதன் என்ற ரீதியிலே மனிதனாக அவர்கள் வாழ்ந்து காண்பிப்பதனாலே அந்த ஒரு நன்றி பெருக்கோடு நடந்து கொள்கின்றார்கள் என்பதற்காக நான் இந்த விஷயத்தை சொன்னேன்.
ஆச்சா, இப்போ நான் ஒரு ஹைலைட்டுக்கு வர்றேங்க. நான் வந்து ஒரு 3 வருஷம் முன்னால், 3 அல்லது 4 வருஷம் முன்னால் நான் வந்து கணக்கன்பட்டி போயிருந்தப்ப அங்கே எதிர்பாராத விதமாக நான் வந்து ஒரு அன்பரை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை எனக்கு இயற்கை கொடுத்தது. இயற்கை கொடுத்ததோ அல்லது நமது ஞானிகள் அதை ஏற்படுத்தினார்களோ என்று தெரியவில்லை. இப்படியே பேசிக்கிட்டு இருக்கப்ப அந்த அன்பர் சொன்னார், இந்த மாதிரி நான் வந்து மோகன் ஐயா தோட்டத்தில் தான் நான் வந்து வேலை பார்த்தேன். இப்போ வேலை பார்த்துட்டு இருக்காரு என்னன்னு தெரியல. அவர் அப்போ சொன்னது, நான் வேலை பார்த்தேன், அப்போ நடந்த ஒரு சுவையான சம்பவத்தை, ஒரு தெய்வீகமான சம்பவத்தை எனக்கு என்னமோ உங்கள்கிட்ட சொல்லணும்னு தோணுதுங்க, அதனால சொல்கிறேன் அப்படின்ட்டு சொன்னார். இது அவர்கிட்ட என்கிட்ட சொன்னது, அவர் என்னிடம் இந்த அவருடைய அனுபவத்தை சொன்னது எப்போன்னு கேட்டிங்கன்னா, சுமார் 3.5 அல்லது 4 வருடம் முன்னால் அவர் எனக்கு சொன்னார். எப்போ நடந்ததுன்னு சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த சம்பவம் நடந்தது எப்போன்னு கேட்டிங்கன்னா, அவர் சொன்னது 2014ஆம் வருடம் ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி மாலை நேரம் இந்த சம்பவம் நடந்ததாக அவர் எனக்கு சுமார் 3.5 வருடங்கள் முன்னால் எனக்கு அந்த அன்பர் அவருடைய அனுபவத்தை சொன்னார். சரி, இப்போ நான் விஷயத்துக்கு வர்றேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, என்கிட்ட சொன்ன அன்பர் வந்து சைக்கிளில் வந்துட்டு இருக்காருங்க. எப்போ வந்துட்டு இருக்காரு? நீங்கள் என்னோட வாங்க, என்னோட ஒரு 3.5 வருஷம் முன்னால் நீங்கள் வந்துட்டீங்க, அது பத்தாது. இப்போ இந்த அனுபவம் நடந்த கதை அதுக்கு முன்னால் நடந்த கதை. அதனால 3.5 வருஷத்துக்கு முன்னால் அப்படியே ரிவர்ஸில் போங்க, பேக்கில் போங்க. எல்லாருமே போகிறோம், நானும் உங்களோட பேக்கில் போகிறேன். அப்படியே ரிவைண்ட் ஆகும், நம்ம பிரெயினை ரிவைண்ட் பண்ணுவோம். எந்த மாதத்துக்கு போகிறோம்? முதல்ல எந்த வருஷத்துக்கு போகிறோம்? 2014ஆம் வருஷத்துக்கு போகிறோம். எந்த மாதத்துக்கு போகிறோம்? ஏப்ரல் மாதத்துக்கு போகிறோம். எந்த தேதிக்கு போகிறோம்? 10ஆம் தேதிக்கு போகிறோம். எந்த நேரத்துக்கு போகிறோம்? சுமார் 6:30 மாலை நேரம், அந்த நேரத்துக்கு போகிறோம். நம்மளும் இன்சிடெண்ட்டாக பார்த்துட்டு இருக்கோம். அந்த அன்பர் என்கிட்ட அந்த பேசிகிட்டு இருக்க அன்பர் சைக்கிளில் போகிறாரு, லோடு ஏற்றிட்டு போகிறாரு. லோடு ஏற்றிட்டு போகிறப்ப அந்த கணக்கன்பட்டி அந்த இது வழியாக போகிறப்ப அந்த மோகன் ஐயா தோட்டத்து வழியாக அப்படியே போகிறப்ப மோகன் ஐயாவும் நம்ம கணக்கன்பட்டி ஞான வள்ளல் ஐயாவும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம சிவஞான வள்ளல் Moottaiswami ஐயா கட்டிலில் உட்காந்துருக்காரு. நமது அருளாளர் மோகன் ஐயா அவர்கள் அவர் பக்கத்தில் கீழே உட்காந்து பயபக்தியோடு உட்காந்து Moottaiswami ஐயாவோட பேசிகிட்டு இருக்காரு. நம்ம பார்த்துட்டு இருக்கோம் அதெல்லாம். அப்போ அந்த 6:30 மணி 6:45 மணிக்கு மாலை நேரம் 6:45 மணிக்கு இந்த நான் என்கிட்ட பேசிகிட்டு இருந்தார்கள், அவர் சைக்கிளில் லோடு ஏற்றிட்டு போகிறாரு. Moottaiswami ஐயா நம்ம மோகன் ஐயாவை பார்த்து கேட்குறாங்க, யார் அங்கே போகிறது? ஏன் சாமி யார் அங்கே போகிறது அப்படின்னு கேட்குறாரு Moottaiswami ஐயா. அதுக்கு மோகன் ஐயா சொல்கிறாரு, என் தோட்டத்தில் வேலை செய்கிறவன் தாங்க, மாட்டுக்கு தீனி போடுறதுக்காக மாட்டுத் தீவனம்லாம் கொண்டு போயிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னார். சொன்ன உடனே இவங்க ஏதோ பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு அனுமானத்தில் அந்த அருளாளர், என்கிட்ட பேசிக்கிட்டு இருந்த அந்த அருளாளர் உங்கள் பக்கத்தில் வந்து சைக்கிள் நிப்பாட்டுறாரு. சைக்கிளை நிப்பாட்டினோடனே கேஷுவலாக பேசிக்கிட்டு இருக்கப்ப திடீர்னு Moottaiswami ஐயா வந்து அவர்கிட்ட சொல்கிறாங்களாம், டேய் அங்கே ஒரு எருமை தெரியுதுடா. எப்படி? டேய் அங்கே ஒரு எருமை தெரியுதுடா அப்படிங்கிறாங்க. இந்த சைக்கிளை லோடு ஏற்றிட்டு வந்தவருக்கு, இந்த மோகன் ஐயா தோட்டத்தில் வேலை செய்வதற்கு ஒன்றும் புரியலை. அவர் அதிர்ச்சி ஆகிட்டார். சரி சாமி என்னமோ சொல்கிறாங்க அப்படின்ட்டு மறுபடியும் சைக்கிளை தள்ளிட்டு அப்படி போக போனவரை மறுபடியும் கூப்பிட்டு, டேய் ஒரு எருமை என்ன கூப்பிடுதுடா அப்படின்னு இருக்காங்க. இவர் அதையும் கண்டுக்கல. இந்த அருளாளர் யாரு? எந்த அருளாளர்? இப்போ நம்மகிட்ட பேசிட்டு இருக்காரு பார்த்தீங்களா, அந்த அருளாளர் சொல்றதை கண்டுக்கல. அதாவது முதல்ல வந்து ஒரு எருமை தெரியுதுடா அப்படின்னு இருக்காரு ஞானவள்ளல் ஐயா. சொல்லிட்டு என்ன சொல்லியிருக்காரு, சரி உனக்கு நேராச்சு இருட்டு போச்சு நீ போடா அப்படின்னோடனே சைக்கிள் எடுத்துட்டு போக போனோடனே மறுபடியும் டேய் அந்த எருமை என்ன கூப்பிடுதுடா அப்படின்னு இருக்காரு. இவனுக்கு இந்த இவருக்கு நம்ம அருளாளருக்கு நம்மகிட்ட பேசிட்டு பார்த்தீங்களா தோட்டத்துக்காரரு, அவருக்கு மறுபடியும் ஒன்றும் புரியலை. மறுபடியும் மூட்டைசாமியை சொல்கிறாங்க. சொல்லிட்டு சரி நீ போடா போடா உனக்கு நேரம் ஆச்சு இருட்டி போச்சு அப்படின்றாங்க. இதுதான் நடந்தது. அவருக்கு மண்டையை பிடிச்சிக்கிட்டு சரி என்னமோ ஏதோ சாமி ஏதோ உளறாரு அப்படின்ட்டு போயிட்டாருங்க. இது நடந்தது 2014ஆம் வருஷம் ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி மாலை நேரம் ஆச்சா. இவர் போயிட்டு மறுநாள் காலம்புரை இங்கே வர, அவரோட டியூட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா, எப்பயுமே முதல் நாள் போனவர் எவ்வளோ நேரம் ஆனாலும் வீட்டுக்கு போக லேட்டானாலும் கூட மறுநாள் வந்து விடிகாலம்புரை ஒரு 5:30 5:45க்கெலாம் வந்து மோகன் ஐயா வீட்டுக்கு வந்துடுவாராம். அதே மாதிரி இந்த மறுநாள் 11ஆம் தேதி காலம்புரை ஒரு 5:45 மணிக்கு வீட்டுக்கு வந்த உடனே மோகன் ஐயா வீட்டில் 2 கேட்டும் பூட்டியிருக்கான். அந்த தோட்டத்து வீட்லையா தோட்டத்து பக்கத்தில் உள்ள வீட்லையான்னு தெரியல, 2 கேட்டும் பூட்டியிருக்கு. இவருக்கு ஆச்சரியமாயிருச்சு. ஏன்னா உலக அதிசயமாயிருச்சு. உலக அதிசயமாக அவருக்கு அது தெரிஞ்சது. ஏன்னு கேட்டிங்கன்னா எப்பயுமே மோகன் ஐயா வீட்டில் வந்து ஒரு கேட்டு தான் பூட்டியிருக்கும். இப்போ என்னடா 2 கேட்டும் பூட்டியிருக்கு அப்படின்னு ஒரு சந்தேகமாக அப்படி இருந்தோன்னா பக்கத்துலலாம் கொஞ்சம் கூட்டமாக இருந்ததா அவங்களாம் சொன்னாங்களாம், ஞானவள்ளல் ஐயா, சிவஞான வள்ளல் ஐயா, Moottaiswami ஐயா ஜோதியோட கலந்துட்டாரு, பிரபஞ்ச ஐக்கியமாயிட்டாரு அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே அவருக்கு அப்படியே அதிர்ச்சி ஆயிடுச்சான். அப்போதான் அவருக்கு டக்குன்னு ஞாபகம் வந்ததான், ஆஹா நேற்று சாயங்காலம் நமக்கு வந்து Moottaiswami ஐயா சொன்னாங்கல்ல, இந்த மாதிரி வந்து டே எருமை கூப்பிடுதுடா அப்படின்னாங்கல்ல, அதான் யமன் கூப்பிடுறதா தான் அப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னு நான் உணர்ந்துக்கிட்டாங்க, அந்த மாதிரி இந்த மாதிரி தெய்வீக நிகழ்ச்சியை நான் உணர்ந்துக்கிட்டாங்க அப்படின்ட்டு அவர் என்கிட்ட சொல்லி ரொம்ப அப்படியே உணர்ச்சி வசப்பட்டார். பாருங்க, அந்த எல்லாம் வல்ல சிவஞான வள்ளல் மூட்டை சுவாமி அவர்களின் மகிமைகளை என்னென்பது, எப்படி நாம் ஒருவருக்கொருவர் அதை உணர வைப்பது? அவரவர் அனுபவத்தில் தான் உணர வேண்டும். அனுபவம் என்பது அவரை நேரடியாக பார்த்திருக்க வேண்டும் என்ற அவசியம் அல்ல. இப்பொழுது கூட நாம் நெருங்கி அவரை தியானம் செய்தோமேயானால் அந்த அனுபவத்தையும் அந்த காட்சிகளையும் மூட்டை சுவாமி அவர்கள் நமக்கு உணர்த்துவார். எனது அன்பு உள்ளங்களே, ஆன்ம நெஞ்சங்களே, அன்பு உறவுகளே, நாம் எல்லோரும் கணக்கன்பட்டிக்கு அடிக்கடி சென்று இந்த வாழ்க்கையின் கணக்கை தீர்த்து கொள்வோம். மீண்டும் சந்திப்போம். ஆத்ம நன்றி.